ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்க நேரத்தில் கன்னிராசி அன்பர்களுக்கு வரவிருக்கும் மாதத்தில் நடக்க இருக்கும் கிரக மாற்றங்கள், அவற்றின் சாதகமான பலன்கள், நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் மற்றும் எளிமையான பரிகாரம் பற்றி விரிவாக காண்போம். இந்த பரிகாரம் உங்கள் வாழ்வில் உள்ள எந்த ஒரு பிரச்சனையையும் தீர்க்க உதவும். கன்னி ராசியில் உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம், சித்திரை 1, 2 பாதங்கள் ஆகிய நட்சத்திரங்கள் அடங்கும். தற்போதைய கிரக நிலைகள்: ராசியில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன், ரணருண ரோகஸ்தானத்தில் சனி ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சுக்கிரன், அயனசயன போகஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது. இந்த மாதத்தில் ஏற்படும் முக்கிய கிரக மாற்றங்கள்: செப்டம்பர் 11 புதன் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். செப்டம்பர் 14 செவ்வாய் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். செப்டம்பர் 15 சுக்கிரன் அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறார். செப்டம்பர் 16 சூரியன் அயன சயன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுகிறார். செப்டம்பர் 29 புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். இந்த மாதத்தில் உங்கள் வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகும். புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். நன்மை தரும் பலன்கள்: தொழில், உத்தியோகம் மற்றும் வியாபாரத்தில் பெரிய அளவிலான மாற்றங்கள் ஏற்படும். இந்த மாற்றங்கள் அனைத்தும் உங்களுக்கு நன்மையை மட்டுமே தரும். பெரிய முதலீடுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உள்ளது. குறிப்பாக மாதத்தின் முதல் 15 நாட்கள் அதிக லாபத்தை கொடுக்கும். நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றுவீர்கள். விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை செய்து மன நிம்மதியை பெறுவீர்கள். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு அல்லது வேலை மாற்றம் ஏற்படலாம். எதிர்பார்த்த தகவல்கள் நல்லபடியாக வந்து சேரும். நண்பர்களிடையே உங்களுக்கு மரியாதையும் அந்தஸ்தும் உயரும். பணவரத்து அதிகமாக இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட காரியங்களில் சாதகமான நிலை காணப்படும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவார்கள். எச்சரிக்கைகள்: ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குறிப்பாக காது, மூக்கு, தொண்டை ஒவ்வாமை, அலர்ஜி மற்றும் வைட்டமின் குறைபாடுகளில் கவனம் தேவை. பெண்களுக்கான திடீர் தலைச்சுற்றல், மயக்கம் ஏற்பட வாய்ப்புள்ளது. கோபத்தை குறைத்து நிதானத்துடன் பேசுவது நல்லது. வீண் விரயங்களை தவிர்க்கவும். நட்சத்திரங்களுக்கான பலன்கள்: உத்திரம் 2, 3, 4 பாதங்கள். புதிய தொழில் தொடங்க நல்ல நேரம். கடின உழைப்பும் விடாமுயற்சியும் முன்னேற்றத்தை தரும். அஸ்தம், காரியங்களில் வெற்றி உண்டாகும். தன்னம்பிக்கையும் சுறுசுறுப்பும் அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூலிப்பீர்கள்.
சித்திரை 1, 2ஆம் பாதங்கள். கொடுக்கல் வாங்கல் சிரமங்கள் குறையும். கூட்டாளிகளிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகள் வெற்றி பெறும். பரிகாரம்: கன்னிராசியின் அதிபதியான புதன் பகவானுக்கு உரிய பரிகாரங்களை செய்வது மிகவும் நல்லது. புதன்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று துளசி மாலை சாற்றி நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். வசதியற்ற மாணவர்களுக்கு பள்ளி சீருடைகள், புத்தகங்கள் போன்ற கல்வி சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கி தருவது சிறப்பான பலன்களை தரும். நவக்கிரகங்களில் உள்ள புதன் பகவானுக்கு பச்சை பயிர்களை சமர்ப்பித்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நற்பலன்களை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் கன்னிராசியை சேர்ந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாக வாழ்த்துக்கள்.